அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 4/1/2024 வியாழக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். நமது பாரத தேசத்திலே ஜாதி என்ற பாகுபாடு பன்னெடுங்காலமாக இருந்து கொண்டே வருகிறது. மேலை நாடுகளில் நிற வெறி, எப்படியோ ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்து கொண்டே வருகிறது ஏதோ ஒரு விஷயத்தில். சரி, மனிதர்கள் மத்தியில்தான் இப்படி என்று சொன்னால் மற்ற விஷயங்களும் அப்படித்தான். பாலைவனம் சோலை போல சாஸ்திரத்திலும் அது இருக்கிறது. எடுத்துக்காட்டாக தர்ம கர்மாதிபதி யோகம், இது ஒரு சிறந்த யோகம். ஒரு ஜாதகத்திலே 9 10க்கு உடையவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில் இருந்தாலோ, அல்லது இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர் இருந்தாலோ, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நடைபெறும். இதன் பலன் என்ன? ஒரே வார்த்தை, அரசன் என்க சாஸ்திரம் சொல்லுகிறது. அரசன் என்று சொன்னால் சகல சம்பத்துகளையும் உடையவன், பெருமை உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, அனைத்தும் உண்டு. நல்ல ஒரு யோகம்தான். இங்கேதான் வருகிறது ஒரு ஏற்றத்தாழ்வு. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கால் பங்கு யோகம் சித்திக்கும். அதாவது ஒருவர் சர லக்கணத்தில் பிறந்திருக்கிறார், அவருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்ட 100 மதிப்பெண் கிடைக்காது, 25 தான் கிடைக்கும். ஒருவர் சர லக்கணம், அவருக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது, அவருக்கு அரை பங்கு கிடைக்கும். ஒருவருக்கு உபய லக்கணம், அவருக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது, முழு பங்கு சித்திக்கும். ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? சாஸ்திரத்திலுமா? இயற்கையும் இறைவனும் ஒன்று என்கின்றோம். அந்த இயற்கையை விட இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயம் ஜோதிடம். இதிலே இந்த ஒரு ஏற்றத்தாழ்வு, இந்த ஒரு பாரபட்சம் எப்படி? இப்பொழுது அதை நாம் ஆராய வேண்டாம். ஏன் என்ற ஒரு விளக்கத்தை மட்டும் தெரிந்து கொள்வோம். ஒருவருக்கு சர லக்னம், 9 10 குடையவன் எப்படி வருவான்? சரம் உபயம் என்று வரும். சரத்துக்கு உபயம் அற்பம். ஒருவருக்கு சிர லக்கணம் என்று வையுங்கள். 9 10 குடையவன் சரம் சிரம் என்று வரும். சரத்துக்கு சிரம் மத்திமம் 50 மதிப்பெண். ஒருவருக்கு உபய லக்கணம் என்று வையுங்கள். 9 10 கூடையவர்கள் சிரம் உபயம், சிரத்துக்கு உபயம் தீர்க்கம். ஆக இவர் முழு பலனை அனுபவிப்பார். உபய லக்கணத்துக்காரருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் சித்தித்தால். சர லக்கணத்துக்காரருக்கு 50 விழுக்காடு கிடைக்கும். சர லக்கணத்துக்காரருக்கு ஏதோ கொஞ்சம் 25% கிடைக்கும். இந்த பாரபட்சம் சாஸ்திரத்திலும் இருக்கிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்லதோர் அனுபவம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இந்த அனுபவத்தின் பலன் இன்று இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், அல்லது சொற்ப அளவு நடக்கலாம். ஆனால் நாளைய தினம் பெரும் பயன் தரும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு வீண் முயற்சி உங்களால் செய்யப்படும். இந்த வீண் முயற்சியால் இத்தனை நாட்களாக உங்கள் மீது கொண்டிருந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஒரு சிலர் மாற்றிக்கொள்ளவும் நேரிடலாம். கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, சொல்ல வேண்டியதை பக்குவமாய் சொல்லி எது நடக்க வேண்டுமோ அதை நடத்தி காட்டும் நாள் இந்த நாள். ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்று ஒரு நல்ல காரியத்தை தொடங்குகின்றீர்கள். நீங்கள் அழைக்காமலேயே அந்த பணி சிறப்பாக நடக்க உதவிட பலர் வருவார்கள். நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் மிகுந்த நாள். குறிப்பாக பண விரயம் நடக்கும். அதுவும் உங்கள் பணம் நீங்கள் அறியாமலேயே உங்களை விட்டு போவதற்கும் வாய்ப்பு உண்டு. கவனம். கன்னிராசி அன்பர்களே, தனி ஒரு மனிதனாக நின்று ஒரு பெரும் லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இந்த நாள் உங்களது ஒரு ஒப்பற்ற திறமை உலகுக்கு தெரிய வரும். துலாம் ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இன்று வெற்றிகரமாக இருக்கும். நாளைய தினத்திற்காக இன்றைய தினம் செய்ய வேண்டிய வேலையை செய்ய இருக்கின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, பெரியோர் சொல் அமிர்தம், இப்படி ஒரு சொற்றொடர் உண்டு. நீங்கள் உங்களுக்கு பெரியவர்கள் போதித்த கொள்கையின்படி நடந்து, நியாயமாக நடந்து நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த காரியம் வெற்றி பெறுவதும் வெற்றி பெறாமல் போவதும் இன்று மட்டும் உங்கள் கைவசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், அடுத்தவர் யோசனையை கேட்டால் தோல்வி, உங்கள் யோசனைப்படி செய்தால் வெற்றி. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை தலைமையேற்று நடத்துகின்றீர்கள். இன்றைய தினம் மற்றவர்கள் மத்தியில் மதிப்புடன் நீங்கள் இருப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, வீண் பிரச்சனைகளால் சற்றே கஷ்டப்படும் காலமாக இந்த நாள் காட்டுகிறது. இன்றைய தினம் அனாவசியமான வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடக்கூடாது.
மீனராசி அன்பர்களே, ஒருவருக்கு உதவி செய்தீர்கள் இன்று. அது கடுகளவு உதவியாக இருக்கலாம். அதை பெரும் பேராக நினைத்து ஊரெல்லாம் சொல்லி உங்கள் புகழை அவர் கூட்டுவார். இது நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.